வெளிநாடுகளை நம்பியிருக்காமல் இந்திய மக்களுக்காக புதிய சமூக ஊடகங்களை இளைஞர்கள் உருவாக்க வேண்டும் என பிரதமர் மோடி அறிவுறுத்தல். சென்னை முகாம் அலுவலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினுடன் தூய்மை பணியாளர்கள் சங்கத்தினர் சந்திப்பு. தூய்மை பணியாளர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு முதலமைச்சருக்கு அன்புமணி வலியுறுத்தல். புளித்துப்போன நாடகங்கள் வேண்டாம் என கண்டனம். விடுதலை நாளையொட்டி புதுச்சேரியில் தேசிய கொடியேற்றி அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார் முதலமைச்சர் ரங்கசாமி. முதுமலை யானைகள் காப்பகத்தில் விடுதலை நாள் விழா கொண்டாட்டம். தும்பிக்கையை தூக்கி தேசிய கொடிக்கு யானைகள் மரியாதை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். தமிழகத்திற்கு வரவேண்டிய செமிகண்டக்டர் ஆலை குஜராத்துக்கு மாற்றப்பட்டுள்ளதாக நடுவண் அரசு மீது ஜெய்ராம் ரமேஷ் குற்றச்சாட்டு. ஈரோடு அருகே ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியரான மணி என்பவரது வீட்டில் இருந்து இருபது பவுன் தங்க நகைகள், ஒரு லட்சம் ரூபாய் பணம் திருட்டு. தேனி மாவட்டம் அணைக்கரைப்பட்டியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பள்ளி அருகே குப்பைகளை கொட்ட வேண்டாம் என தலைமை ஆசிரியர் மனு. விராலிமலையில் கோவில் கோபுரத்தின் மீது ஏறி போராட்டம் நடத்திய ஆரப்பன் என்ற சமூக ஆர்வலர் தவறி விழுந்து உயிரிழப்பு.